இன்றைய பஞ்சாங்கம் டிசம்பர் 16 2025, 16/12/2025 தமிழ் விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 1ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. சுவாதி நட்சத்திரம் மதியம் 2:10 வரை, அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம். தேய்பிறை துவாதசி திதி இரவு 11:58 வரை, அதன் பிறகு திரையோதசி திதி. சித்த யோகம் மதியம் 2 மணி வரை, அதன் பிறகு யோகம் சரியில்லை. மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று தனுர் மாத பூஜை ஆரம்பம். மார்கழி மாத பிறப்பு. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் சுக்கிரன் புதன், தனுசில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் 9ஆம் இடத்துக்கு போயிட்டார் குருவின் பார்வையில். அதே சமயம் சூரியன் செவ்வாய் சேர்க்கை 9ஆம் இடத்துல இருந்து கொண்டு செவ்வாய் பிரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் நீங்கள் கொஞ்சம் உடம்பு விஷயத்திலோ அல்லது அவசரப்பட்டு அதை முடிவெடுத்தீங்கன்னா, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களிலோ அவசரப்பட்டீங்கன்னா சந்தோஷத்தினால செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட குதூகலமாக இருப்பீங்க. ஆனால் அவங்க சொல்லக்கூடிய அந்த தவறான முடிவுகள் எமோஷனலாக தப்பை ஏற்படுத்தும். எமோஷனலாக நீங்கள் தப்பான முடிவு எடுக்கிறதுனால பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்கோபத்தினால் தடுமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதாவது நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்களாலும் உங்களுக்கு நஷ்டம், ரொம்ப கோவப்பட்டாலும் உங்களுக்கு நஷ்டம். அதனால் இன்றைக்கி எந்த ஒரு இமோஷனல் இம்பேலன்ஸையும் தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்பு இல்லை, பட் இருந்தாலும் உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள் வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் பெருசாக கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் இன்று வேண்டாத விஷயத்தில் இல்லை பிடிக்காத விஷயத்தில் இமோஷனலாக டெசிஷன் எடுத்தீங்கன்னா அது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. வருமானத்துக்கு குறைவு இருக்காது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தாரின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இன்னைக்கு யாருக்காவது ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னா அவங்க ஆசைப்பட்டதை வாங்கி கொடுப்பீங்க. அதனால் உங்களுக்கும் சந்தோஷம், அவங்களுக்கும் சந்தோஷம். அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுடைய வளர்ச்சி அமோக பலன்களை ஏற்படுத்தும்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சில கடுமையான முயற்சியில வெற்றி அடைவீங்க. சுய முயற்சியின் காரணமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் நீங்களாக வாலண்டியராக போயிட்டு இந்த ஊருக்கு போகலாமா அந்த ஊருக்கு போகலாமான்ட்டு முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு மரியாதை குறைவு இருக்காது. ஆனால் வருமானத்தில் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அரசாங்க ரீதியாக உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். ரிஷபராசி, ஆறாம் இடத்துல சந்திரன் இருப்பதன் மூலமாக உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் சற்று தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் எப்படியாவது அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். வருமானத்திலிருந்து தடைகள் விலகும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பழைய பாக்குகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க அதிகாரிகள் அல்லது உங்களுடைய மேல் அதிகாரிகள் விஷயத்துல தேவையில்லாத சில மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அது உங்களுடைய வார்த்தைகளால் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். ஆனால் நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்கணும் அப்படின்னா அந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பதட்டப்படாமல் செயல்படுங்க. பதட்டப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அனாவசியமான இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண உதவிகள் தேவைப்படுகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் சில நண்பர்களின் ஆலோசனை அல்லது நண்பர்களின் பண உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவசரப்பட வேண்டாம். உங்களுடைய வருமானத்தை வச்சு நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கலாம். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். ஆரோக்கியத்தில் உங்களுக்கு சில செலவுகள் ஏற்பட்டாலும் அது பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தாது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்று பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தினாலும் அனாவசியமான சில விஷயங்களை நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. நீங்களா சில விஷயங்கள் உங்களுக்கு உங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய வேலை, உங்களுடைய கடன் பிரச்சனை, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட், உங்களுடைய வியாபாரம், இது சம்பந்தமாக முயற்சி எடுத்தீங்கன்னா நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன், அடுத்தவங்களுக்கு ஏதாவது கடன் அடைக்கிறேன் அப்படின்னு போனீங்கன்னா அது உங்களுக்கு எதிர்ப்பை வலுக்கச் செய்யும். எதிரிகளால் மன உளைச்சலை ஏற்படுத்துகின்ற உங்கள் கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் செயல்பாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மிதுன ராசி. 5ஆம் இடத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபார லாபம் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல புதிய மாற்றங்கள் ஏற்படும். பதவிக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களோ அல்லது அரசாங்க பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கோ இன்று நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். தந்தையுடன் மனஸ்தாபத்தை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப பேசினீங்கன்னா வேண்டாத பேச்சு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வேலை செய்கிற இடத்துல மேல் அதிகாரிகள் கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. கொஞ்சம் உங்களை மிரட்டுறதுக்கோ இல்லை உங்களை கடுமையாக பேசுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நீங்கள் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா உங்கள் பேரில் இருக்கிற தவறுகள் பெரிதுபடுத்தப்படாது. ஆனால் உங்கள் பேரில் இருக்கக்கூடிய நன்மதிப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். சக பணியாளர்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறதுனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி சார்ந்த விஷயங்கள், நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் பதவி சார்ந்த விஷயங்கள் நன்மதிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். உடன்பிறப்புகள் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க உங்களுடைய வியாபார விஷயத்தில். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் காரணமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரத்தில் உங்களுடைய உடன்பிறப்புகளுடைய சப்போர்ட் ரொம்ப சாதகமாக இருக்குது. தந்தை வழியிலும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கடக ராசி. ராசிநாதன் 4ஆம் இடத்துல குரு பார்வையில் உங்களுடைய ஆசைப்பட்ட விஷயத்தில் முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கியத்தில் முதலீடுகள் செய்வீர்கள். அல்லது தாயாருடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது மருத்துவ ரீதியான முயற்சிகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கான மருத்துவ செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் கடன் வாங்கியாவது வீட்டை கட்டணும்னு நினைப்பீங்க. அது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த குடும்ப கவலைகள், குடும்ப குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இடமாற்றத்திற்கான வாய்ப்பு ஏற்படும். இடமாற்றம் உங்களுடைய வேலை மாற்றத்திற்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ மொத்தத்தில் ஆசைப்பட்ட விஷயத்தை நடத்துறதுக்காக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு வெற்றியை தரும், சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுக அதிகரிப்பு ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். ஆனால் அந்த தாமதம் உங்களுக்கு நல்லது பண்ணும். அதே சமயம் கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கி மறைமுக எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டு கேஸு இல்லை வீட்டுக்குள்ளே ஏதாவது சண்டை இருந்ததுன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையின் பிடிவாத குணத்தை அதிகப்படுத்துவதற்குனே சில பேர் இருக்காங்க. அது உறவுகளாக இருக்கும். அவர்களின் பேச்சை கேட்டு தவறான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களும் தவறான முடிவு எடுப்பீங்க, உங்கள் வாழ்க்கை துணையும் தவறான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வருவதற்கு தாமதம் ஏற்படும். அதே சமயம் கலைத்துறை நண்பர்களுக்கும், மீடியா தொழில் செய்பவர்களுக்கும், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும், பெண்கள் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் இன்று வியாபார அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற அலைச்சல் மிகுந்த நாள். சிம்மராசி. இன்று பிறந்த வீட்டிலிருந்து ஒரு சந்தோஷமான செய்தி வருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு சொத்து பரிமாற்றத்தில் ஒரு முக்கிய முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுடைய இளைய சகோதரர்களுடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தை களைவதற்கான சூழ்நிலையும் சாதகமாக இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. அரசு பதவிக்காக காத்து கொண்டிருக்கும் சிம்மராசி நண்பர்களுக்கு இன்று திடீர் யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எதிரிகளோட மோதல் போக்கு இருக்கு. அதனால நீங்கள் அரசியல் பதவியில் உக்காடுறதா இருந்தால் அடிக்கடி சண்டை போட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அடிக்கடி வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இன்று முடிந்தவரை முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. உடன்பிறப்புகள் விஷயத்தில் அல்லது பங்காளி விஷயத்தில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை உங்கள் சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குழந்தைகள் விஷயத்தில் பெரிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடு செஞ்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து வருமான அதிகரிப்பு ஏற்படும். ஆனால் எதிரிகள் அதை கொத்திட்டு போகிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய சொத்து சேர்க்கையை பாதுகாப்பது நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக மூச்சு சம்பந்தமான பிரச்சனை எதுவும் இன்ஃபெக்ஷன் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை சம்பந்தமாக அஃபீஷியலாக நீங்கள் எடுத்த முடிவில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாலினத்தவர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உங்களுடைய கௌரவ உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வேலை வாய்ப்பில் முன்னுரிமை ஏற்படும். வேலை வாய்ப்புக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் போகிற இடத்துல எங்கேயுமே அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. கோபத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அல்லது அடுத்தவங்களை கோபப்படுத்தக்கூடிய வார்த்தைகள்லாம் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க, மரியாதையோடு பேசுங்க. கன்னி ராசி. இன்று உங்களுக்கு தன வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வேலை வாய்ப்பில் முன்னுரிமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலைக்கு முயற்சித்து கொண்டு இருக்கிறவங்களா இருந்தால் இன்றைக்கி வேலைக்காக நீங்கள் எடுத்த முயற்சியில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை ஜாலத்தை வைத்தே வேலையில் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அலுவலக ரீதியாக சில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வீடு மாற்றம் அல்லது வீடு சம்பந்தமாக ஏதாவது இடமாற்றம் அல்லது வீட்டில் பொருள் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் முன்கோபமான வார்த்தைகள் உங்களுடைய வளர்ச்சிக்கானதாக இருக்குமே தவிர அல்லது உங்களை பாதுகாக்கிறதுக்கான வார்த்தையாக இருக்குமே தவிர உங்களை சங்கடப்படுத்துறதுக்கு இருக்காது. உறவுகள் விஷயத்தில் சற்று விலகி இருப்பது நல்லது.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். ஆனால் அனாவசிய பேச்சுக்களை மட்டும் தவிர்த்துக்கோங்க. இன்னைக்கு நீங்கள் பேசினீங்கன்னா உங்களுக்கு கைகலப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சில புதிய மாற்றங்கள் செலவுகளை ஏற்படுத்தும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வியாபாரத்தில் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரும். புதுசாக கடன் வாங்குறதுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. இது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து ஒன்றா கடன் அடைப்பீங்க, இல்லாட்டி ஒன்றா கடன் வாங்குவீங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கிறத பொறுத்து மாறுபடும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது ஆரோக்கிய விஷயத்துனா உடனே வியாதி வரும்னு நினைக்க வேண்டாம். வியாதியெல்லாம் கிடையாது. அலைச்சல் இருக்கும். உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளுக்காக வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எதிரிகள் உங்களை சாதகமாக பயன்படுத்திப்பாங்க. உங்களை பகடக்காயாக பயன்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க லாபம் அடையிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. துலாம் ராசி. ராசியில சந்திரன் இருப்பது உங்களுக்கு தெளிவை தரக்கூடிய வகையில் இருக்கும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த அவமரியாதை விலகும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு யாராவது அவமரியாதை பண்ணியிருந்தாங்கன்னா அது அவங்களை இப்போ வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் புதிய மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுத்தால் அதுக்கு செலவுகள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். வழக்கு சம்பந்தமாக இன்னைக்கு கோர்ட்டு கேஸுன்னு போனீங்கன்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். அதே சமயம் தந்தை வழியில் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையுடன் நீங்கள் மோதல் போக்கு கடைபிடிக்காமல் இருந்தீங்கன்னா, அவர் கூட வாக்குவாதம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் அல்லது எதிரிகள் பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த இடமாற்றம், வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்களுக்கு குடும்பத்திலையும் சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். மொத்தத்தில் குடும்ப நிம்மதியும் உங்களுடைய ஆரோக்கிய நிம்மதியும் ஏற்படுகின்ற நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை வழியில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் அல்லது தந்தையால் ஏற்பட்ட மனக்குழப்பம் விலகும். குடும்பத்தில் பிரச்சனைக்கான காரணமே தந்தை தான். அவர் பேச்சை கேட்டு சில பேர் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு தேவையில்லாத குழப்பத்தை கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு அவங்களும் தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு முயற்சி எடுப்பாங்க. உங்களிடம் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
விருச்சிக ராசி. விரயஸ்தானத்தில் சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறது உங்களுக்கு கடன் பிரச்சனைகளுக்கான முடிவை தரக்கூடிய யோகமான நாள். கடனை மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஆரோக்கியத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். ஆனால் ஒரு விதமான பிடிவாத குணத்தோட குழந்தைங்க செயல்படுவாங்க. பையனும் பொண்ணும் அவங்க பிடிவாதம் பிடிப்பாங்க. அதனால நீங்களும் பிடிவாதம் பிடிக்கிறது தப்பு. இன்னைக்கு நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உடன்பிறப்புகள் விஷயத்திலும் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலும் மனஸ்தாபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, நியாயத்தை பேசுங்க. நியாயத்தை பேசினா மரியாதை உயர்வு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இரண்டாம் இடத்துல ராசிநாதன் செவ்வாய் சூரியனோடு சேர்ந்திருக்காரு. வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் இடமாற்றத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றம் ஏற்படும். நீங்கள் டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு வெளியூர் பிரயாணம் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோக பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடைய பிடிவாத குணம் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் காட்டமாக பேசுவீங்க. குழந்தைகள்கிட்ட மட்டும் இல்லை, குடும்பத்தில் யாருக்கிட்ட பேசினாலும் உங்களுடைய கோபம் வெளிப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்திலும் வாழ்க்கை துணை விஷயத்திலும் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முயற்சி எடுத்தால் இன்னைக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி. இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்களால் மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குழந்தைகள் விஷயத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். வியாபாரத்துல வருமான அதிகரிப்பு ஏற்படும். பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய அதிகார வரம்பு அதிகரிக்கிறதுக்கான நேரம் இது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு கடுமையான உழைப்பின் காரணமாக மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் சற்று முன்கோபமாக இருக்கீங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களை சில பேர் இன்டியூஸ் பண்ணுறாங்க, அவங்களுடைய இன்டியூஸ்மெண்ட்டுக்கும் பலியாகாதவங்க. அதே மாதிரி சில பேர் உங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, அவங்களுக்கும் பலிகடாகாதீங்க. உங்களுடைய தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்துவது நல்லது. மூத்த சகோதரர்கள் வழியில ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நீங்க புதுசா பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவு ஒரு ஸ்திரமான முடிவாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும் சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மதிப்பு மரியாதை உயரும். பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகள் விஷயத்துல நீங்க மேலதிகாரியாட்டம் பேசுவீங்க, அவங்க உங்ககிட்ட எம்ப்ளாயியா பேசுவாங்க. அதனால உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் அல்லது உங்களுடைய கடன் சம்பந்தமான விஷயங்கள் செலவுகளை ஏற்படுத்தும். வெளியூர் பிரயாணங்கள் போது உங்களுடைய தனிப்பட்ட ஆசைகளை தவிர்ப்பது நல்லது. இந்த சின்ன சின்ன விளையாட்டுத்தனமான ஆசைகள், அதுவும் நீங்கள் இளம் வயது ஆண் பெண்களாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் ஏமாற்றத்தை சந்தித்து உங்களுடைய மரியாதை குறைவை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்களா போய் விழாம பார்த்துக்கோங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். தந்தை மூலமாக உங்களுக்கு ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தவங்க பேச்சை, குறிப்பாக உங்களுடைய மென்டார்ஸ் சொல்றதை கேளுங்க. அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். மகர ராசி, தசமஸ்தானத்துல சந்திரன் குரு பார்வையில, அதனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு அமோக நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வீட்டிலேருந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய வருமானமும் அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்துல, உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்துல சற்று மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. கணவன் மனைவி உறவுல சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை விஷயமாக எங்கேயாவது வெளியூர் பிரயாணம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மேலதிகாரிகள் கடைசி நேரத்தில் நீங்கள் இந்த இடத்துக்கு போங்க, அந்த இடத்துக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. அதே சமயம் உங்களுடைய எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் விலகும். உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டவர்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார்கள், உங்களுக்கு மரியாதையை கொடுப்பாங்க. இழந்த மரியாதையை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்துல நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே சமயம் வீடு மனை சார்ந்த விஷயங்களிலும் தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் இன்று நல்ல செய்திகள் வரும். வீட்டை மேலே எடுத்து கட்டுறதுக்கோ இல்லை வீட்டை புதுசாக கட்டுறதுக்கோ வாய்ப்பு இருந்ததுன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. நீண்ட நாட்களாக நிலம் சார்ந்த விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை மாறக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்கணும் அப்படின்னா இன்றைக்கி கொடுத்தீங்கன்னா அது கடன் சீக்கிரமாக அடையிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரித்து உங்களுடைய வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அதாவது கோபத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு வெற்றியை தரும். அதனால் பெருசாக கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் அலுவலக ரீதியாக வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் அந்த தடாலடி முடிவு உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. இடமாற்றத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய பதவியை ஸ்திரப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கும்பராசி, பாக்கியஸ்தானத்தில் குரு பார்வையில் சந்திரன் இருப்பதன் மூலமாக உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த அவமரியாதைகள் விலகும். குடும்பத்தில் ஒற்றுமைத்தன்மை ஏற்படும். தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு அதிகார வார்த்தைகளை பயன்படுத்தி வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில் உங்கள் ஆரோக்கியம், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம், வண்டி வாகன வகையில் டிராவல் பண்ணும்பொழுது எச்சரிக்கையாக இருக்கிறதும் நல்லது. அதே சமயம் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இப்போ கை வச்சிங்கன்னா, கட்டுறதுக்கு கை வச்சிங்கன்னா அது இழுபறி நிலைமையாக இருக்கும். அதனால் அது சம்பந்தமான முடிவெடுப்பதை தவிர்ப்பது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றங்கள் நிறைந்த நாளாக இருந்தாலும் அதில் வெற்றி வாகை சூடுவதற்கான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. நீங்கள் எடுத்த முயற்சி வெற்றியை தரும். தந்தை மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடைய எதிர்கால கனவை நிர்ணயிக்கும் சூழ்நிலை ஏற்படும். அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். இளம் வயது ஆண் பெண்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சி பதவியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. மேல் அதிகாரிகள் வாலண்டியரா வந்து உங்ககிட்ட பதவியை கொடுப்பாங்க, உங்ககிட்ட பொறுப்பை கொடுப்பாங்க. பதவி வருதோ இல்லையோ பொறுப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மீன ராசி. அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்துல நீங்கள் எடுக்கும் முடிவுகள் தவறான முடிவுகளாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதனால குழந்தைகளுடன் மனஸ்தாபத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வருமானத்தில் தடை ஏற்படும். உங்களுடைய பேச்சு உங்களுடைய எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவை எடுப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அதே சமயம் அலுவலக ரீதியாக நீங்கள் வேலையில் இருக்கீங்கன்னா உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை கொஞ்சம் டாமினேட் பண்ணாங்கன்னா அவங்கக்கிட்ட இன்னைக்கு பேசுகிறத குறைச்சிக்கோங்க. நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே, நாளைக்கு காலை 11 மணிக்கு மேலே பேசினீங்கன்னா உங்களுடைய காரிய பலிதம் வெற்றியை தரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அல்லது பண முதலீடு சம்பந்தமான விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். மனசு கிளியராக இருக்கும், ஆனால் எடுக்கக்கூடிய முடிவு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இழுபறி நிலைமை ஏற்படும். வியாபாரத்தில் முதலீடு பண்ணினீங்கன்னா அல்லது ஷேர் மார்க்கெட் இல்லை கமாடிட்டி ட்ரேடிங் இல்லாட்டி கோல்டு சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் ஒரு நற்செய்தி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகளுடன் மனஸ்தாபம் அல்லது வாக்குவாதம் ஏற்படும். அவர்கள் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி பேசினால் அவப்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு உடன்பிறப்புகள் விஷயத்திலும் வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதே உடன்பிறப்புகள் தான் உங்களுடைய வேலை சம்பந்தமான முயற்சியில ஒரு பேருதவியாக செயல்பட்டு உங்களுடைய வெற்றிக்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். வருமானத்தில் குழப்பங்கள் ஏற்படும். நீங்கள் யாருக்கிட்டையாவது உங்கள் வீடு சம்பந்தமாவோ இல்லை உங்கள் வண்டி சம்பந்தமாவோ இல்லை உங்களுடைய குடும்பம் சம்பந்தமாவோ பேசினீங்கன்னா உங்களுடைய ரகசியங்கள் வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.